எல்லோருக்கும் வணக்கம். புரந்தரதாசர் எப்படி பாண்டுரங்கன் பக்தனானார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு வயோதிகர் ஒரு சிறுவனுடன் வைர வியாபாரி கடைக்கு வந்தார். அந்த கடைக்காரரிடம், என் மகனுக்கு உபநயனம் செய்ய வேண்டும், ஏதாவது பணம் கொடுத்து உதவுங்கள் ஐயா என்று கேட்டார். அந்த கடையில் இருந்த வைர வியாபாரியோ மிகவும் கஞ்சன். அவருடைய பெயர் சீனிவாச நாயக். கோடிக்கணக்கில் சொத்து இருந்தும் மிகவும் கஞ்சனாக இருந்தார். தெய்வ பக்தியே கிடையாது. எப்போதும் காசு பணத்தின் மேல்தான் அவருடைய கவனம் இருந்தது. அவருடைய மனைவியின் பெயர் சரஸ்வதி. அவள் பாண்டுரங்கனின் பக்தை. கடவுள் பக்தி உள்ளவரும் இலகிய மனதும் கொண்டவள். யாசகம் கேட்டு வந்த வயோதிகரிடம் அந்த வைர வியாபாரி சொன்னார், ஏதாவது பொருளை கொண்டு வந்து அதை விற்றுவிட்டோ இல்லை அடகு வைத்து விட்டோ பணம் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று விரட்டிவிட்டார். அந்த வயோதிகர் விடுவதாக இல்லை. நேராக சீனிவாச நாயக்கின் மனைவி சரஸ்வதியிடம் சென்று தனக்கு நேர்ந்ததை கூறினார். சரஸ்வதிக்கு உதவி செய்ய மனமிருந்தாலும் தன் கணவருக்கு தெரிந்தால் கோபித்துக் கொள்வாரே என்று விளக்கம் கூறினாள். அந்த வயோதிகர் சொன்னார், தாயே, அவர் சம்பாதித்த பொருளை கொடுத்தால்தானே உங்களிடம் கோபித்துக் கொள்வார். உங்களிடம் உள்ள தாய் கொடுத்த சீதனத்தில் ஏதாவது ஒன்றை கொடுத்து உதவலாமே என்று கேட்டார். சரஸ்வதிக்கும் சரி என்று பட்டது. உடனே தன்னுடைய தாய் சீதனமாக கொடுத்த தான் அணிந்திருந்த வைர மூக்குத்தியை கழற்றி தானமாக கொடுத்தாள். அந்த வயோதிகர் உடனே அந்த வைர வியாபாரியிடம் சென்று அந்த மூக்குத்தியை விலைக்கு வாங்கி கொண்டு பணம் கொடுக்குமாறு கேட்டார். அந்த வைர வியாபாரி அந்த மூக்குத்தியை பார்த்தவுடன் தன்னுடைய மனைவி சரஸ்வதியின் மூக்குத்தியைப் போலவே இருக்கிறதே என்று நினைத்தார். வயோதிகரை மாலையில் வர சொல்லிவிட்டு கடையை பூட்டினார். வீட்டுக்கு சென்றார். அவர் சந்தேகத்தை உறுதி செய்ய வீட்டுக்கு வந்ததும் மனைவியை கூப்பிட்டார். மனைவியின் மூக்கில் மூக்குத்தி இல்லை. அவருடைய சந்தேகம் உறுதியானது. மனைவியை அதட்டினார். மூக்குத்தி எங்கே காட்டு என்று கோபித்தார். உடனே சரஸ்வதி பூஜை அறைக்கு சென்று பாண்டுரங்கனை வேண்டிக் கொண்டாள். சுவாமியின் முன்னால் இருந்த ஒரு கிண்ணத்தில் டக் என்று ஏதோ விழுந்த சத்தம் கேட்டது. அந்த கிண்ணத்தில் விழுந்த மூக்குத்தி அவளுடைய மூக்குத்தியாகவே இருந்தது. சந்தோஷம் அடைந்தாள். அதை எடுத்துக்கொண்டு கணவரிடம் சென்றாள். அனைத்து கதையையும் ஒரே மூச்சில் சொல்லிவிட்டாள். அந்த கதை என்னவென்றால், ஒரு வயோதிகர் வந்தார், உதவி கேட்டார், தன்னுடைய மூக்குத்தியை கொடுத்தேன், இப்போது அதே மூக்குத்தி கிண்ணத்தில் வந்து விழுந்தது என்று ஒரே மூச்சில் அனைத்து கதையையும் சொல்லிவிட்டாள். சீனிவாச நாயக் உடனே கடைக்கு ஓடினார்.
வயோதிகர் கொடுத்த மூக்குத்தி வைத்த லாக்கரை திறந்து பார்த்தார். அந்த மூக்குத்தி அங்கே காணவில்லை. சற்று யோசித்தார் சீனிவாச நாயக். அவருக்கு எல்லாமே புரிந்துவிட்டது. தன்னிடம் தன் மனைவியிடமும் வந்து யாசகம் கேட்ட வயோதிகர் வேறு யாரும் இல்லை, பாண்டுரங்கன் விட்டலனேதான் என்று நினைத்து நினைத்து மனதில் ஒரு புயல் போல் வந்தது. ஒரு முடிவுக்கு வந்தார். தன் சொத்து முழுவதையும் அறக்கட்டளைகளுக்கு எழுதி கொடுத்துவிட்டு தன் மனைவி குழந்தையுடன் சல்லிக்காசு இல்லாமல் அந்த ஊரை விட்டே கிளம்பிவிட்டார். அவருக்கு 30 வயது மட்டுமே ஆனது. காலில் சலங்கை, கழுத்தில் துளசி மாலை, தோளில் தம்பூரா என்று மாட்டிக்கொண்டு மனைவி மக்களுடன் பாண்டுரங்க விட்டலனின் பெருமையை பாடிக்கொண்டே தெரு தெருவாக சுற்றி தினமும் ஏதாவது ஒரு வீட்டில் இடும் அன்னத்தை சாப்பிட்டுவிட்டு வாழ்ந்தார்கள். சீனிவாச நாயக் விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு சென்று அந்த சாம்ராஜ்யத்தின் ராஜகுருவான ஸ்ரீ வியாசராஜரிடம் சிஷ்யனாக சேர்ந்தார். வியாசராஜர் அவருக்கு புரந்தரதாசர் என்று பெயர் சூட்டினார். தாசர் என்றால் சேவை செய்பவன் என்று பொருள். புரந்தரதாசர் சிறு வயதிலேயே தாய்மொழி கன்னடம் மற்றும் சமஸ்கிருதம், இசை இவையெல்லாம் கற்றிருந்தார். கன்னடம் மற்றும் சமஸ்கிருத மொழிகளில் அவர் எழுதிய பாடல்களின் எண்ணிக்கை 4,75,000. ஆனால் இப்பொழுது நம்மிடம் இருப்பது 1000த்திற்கும் குறைவான பாடல்கள். அவருடைய ஒவ்வொரு பாடலிலும் கடைசி வரியில் அவருடைய புனை பெயரான புரந்தர விட்டல என்ற பெயர் வரும். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் புரந்தரதாசரைப் போல் அவருடைய மனைவி சரஸ்வதியைப் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி தினம்தோறும் அவரை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ॐ भक्तवरदाय विद्महे पाण्डुरङ्गाय धीमहि तन्नो कृष्णः प्रचोदयात्।